لا إله إلا الله.
نحمده ونصلي على رسوله الكريم. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والوزن يومئذ الحق، فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون، ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் எனது வார்த்தைகளை தொடங்குகிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை பயந்து அவன் இட்ட கட்டளைகளை சிரமேற்றாங்கி வழிபடுவதன் மூலமும் அவன் விலக்கியுள்ள தீயவற்றை தவிர்த்து கொள்வதன் மூலமும் நமது வாழ்வை நாம் தூய்மையாக்கிக் கொள்வோமாக. புனிதமான இந்த ஜும்மா நாளின் பொருட்டால் அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து நம்முடைய நியாயபூர்வமான கோரிக்கைகளை எல்லாம் ஏற்று நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் தந்து அருள் பாலிப்பானாக. அன்புக்குரிய முஸ்லீம் சகோதரர்களே, அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் கூறுகிறான், வல் வஸ்னு யௌமைதினில் ஹக்கு. நாளை மறுமையில் இந்த உலகத்தில் மனிதனும் ஜின்வர்க்கமும் செய்த அமல்களையெல்லாம் தராசு தட்டில் வைத்து நிற்பது உண்மை. அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஃபமன் சகலத்து மவாசீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யாருடைய நன்மையினுடைய தட்டு கனமாக இருக்கிறதோ அவர்கள் வெற்றியாளர்கள். யாருடைய நன்மையினுடைய தட்டு லேசாக இருக்கிறதோ அவர்கள் தங்களுக்கு தாங்களே நஷ்டமடைத்து கொண்டவர்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். சகோதரர்களே, இந்த உலகத்தில் மனிதன் வாழுகிற போது மனோ இச்சைக்கு கட்டுப்படாமல், இறைவனுடைய கட்டளைக்கு முரண்படாமல், இறை கட்டளைக்கு முற்றிலும் வழிபட்டு யார் நடக்கிறார்களோ அவர்கள் செய்கிற அந்த நன்மையினுடைய தட்டு கனமாக இருக்கும், அவர்கள் வெற்றியாளர்கள்.
யார் இந்த உலகத்தில் வாழுகிற போது மனோ இச்சைக்கு உட்பட்டு இறைவனுடைய கட்டளைக்கு முரண்பட்டு நேரான வழியில் நடக்கவில்லை, நேரான வழியில் நடக்காமல் கோணலான வழியில் நடக்கிறார்களோ அவர்களுடைய நன்மையினுடைய தட்டு லேசாக இருக்கும். அவர்கள் தங்களுக்கு தாங்களே நஷ்டமடைத்து கொண்டவர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். சகோதரர்களே, இந்த உலகத்தில் தங்கத்தை நிறுக்கிற தராசை நாம் பார்த்திருக்கிறோம், விறகை நிறுக்கிற தராசையும் பார்த்திருக்கிறோம். லாரியின் மூலமாக நூறு டன் எடையுள்ள எடை மேடையையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் மனிதர்களும் ஜின்களும் செய்யக்கூடிய அமல்களை நிற்கக்கூடிய தராசு எப்படி இருக்கும், அதை நாம் பார்த்ததில்லை. அதே செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த உலகத்தில் உள்ள தராசை போன்று இரண்டு தட்டுக்களும் ஒரு முள்ளும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு ஆசை ஏற்பட்டது. இறைவா, நாளை மறுமையில் மனிதர்களுடைய ஜின்களுடைய அமல்களை எல்லாம் நிறுக்கப்படும் என்று சொல்கிறாயே, அந்த நிறுக்கப்படுகிற தராசு எப்படி இருக்கும், அதை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன், எதற்கு அதை காட்டு என்று சொன்னார்கள். நபிமார்களுக்கு சில மறைவான சங்கதிகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா அறிவித்துக் கொடுப்பான். சொர்க்கம் நரகம் இவையெல்லாம் மறைவானவை, மலக்குமார்கள் எல்லாம் மறைவானவர்கள். நபிமார்கள் மக்களை அழைக்கிறார்கள் என்றால் அனுமானத்தின் அடிப்படையில் அவர்கள் அழைக்கவில்லை, உண்மையின் அடிப்படையில் சத்தியத்தின் அடிப்படையில் அவர்கள் அழைக்கிறார்கள். சொர்க்கத்தின் பக்கம் வாருங்கள் என்றால் சொர்க்கத்தை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். நரகத்தை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் நரகத்தை பார்த்திருக்கிறார்கள். கண்ட உண்மையைத்தான் மக்களுக்கு மத்தியிலே சொல்லி அழைப்பார்களே தவிர வெறும் அனுமானத்தின் அடிப்படையில் யூகத்தின் அடிப்படையில் அழைக்கக்கூடியவர்கள் அல்ல. எனவே நபிமார்களுடைய பல கோரிக்கைகளை அல்லாஹ் தஆலா ஏற்று மறைவான சங்கதிகளை எல்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா காட்டுவான். அந்த அடிப்படையில் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தராசு தட்டை பார்க்க வேண்டும், எனக்கு கொஞ்சம் காட்டு என்றார்கள். அல்லாஹ் தஆலா காட்டினான். ஒரு தட்டை மாத்திரம் காட்டினான். தராசு தட்டு இரண்டு இருக்கும், ஒரு தட்டை காட்டினான். அந்த ஒரு தட்டினுடைய அளவு எப்படி இருந்தது? சூரியன் உதயமாகும் இஸ்தலத்திலே இருந்து சூரியன் அஸ்தமிக்கும் அந்த தலம் வரையிலும் இடையில் ஏற்பட்ட அத்தனை இடத்தையும் அந்த ஒரு தட்டு அடைத்து கொண்டது. அவ்வளவு பெரிய தட்டாக இருந்தது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்தவுடனே அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட்டார்கள். மயக்கம் தெளிந்ததற்கு பிறகு கேட்டார்கள், இறைவா, இவ்வளவு பெரிய தட்டில் நன்மையை கொண்டு யாரால் நிரப்ப முடியும், எப்படி நிரப்ப முடியும் என்று கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ் தஆலா சொன்னான், எந்த அடியானின் மீது என்னுடைய அன்பு ஏற்பட்டு விடுமோ அந்த அடியான் செய்யக்கூடிய அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தினுடைய அளவுக்கு செய்யக்கூடிய தர்மத்தை கொண்டு கூட அந்த தட்டை நான் நிரப்பி விடுவேன். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த கலிமாவை கொண்டு கூட அந்த தட்டை நான் நிரப்பி விடுவேன் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். எனவே தராசு தட்டு எப்படி இருக்கும், எப்படி அமல்கள் இருக்கப்படும் என்பதை அல்லாஹு தஆலா விளக்கி சொன்னான். நாளை மறுமையில் ஒரு மனிதனை அல்லாஹு தஆலாவுடைய சன்னிதானத்திற்கு கொண்டு வரப்படும். அவனுக்கு முன்னால் தொன்னூற்றி ஒன்பது ஏடுகள் பரப்பி வைக்கப்பட்டிருக்கும். இந்த உலகத்தில் அவன் செய்த தீமைகள் பாவங்கள் அத்தனையும் தொன்னூற்றி ஒன்பது ஏடுகள் அவன் முன்னால் இருக்கும். கண்ணுக்கு எட்டிய தூரம் பரத்தி வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஏடுகளை எல்லாம் பார்த்து பிரமித்து போய் அவன் இருக்கிற போது அல்லாஹு தஆலா கேட்பான், என் அடியானே, இவற்றையெல்லாம் என்னுடைய எழுத்தாளர்கள் தவறாக எழுதிவிட்டார்கள் என்று நினைக்கிறாயா? மலக்குமார்கள் அவர்கள் தவறாக எழுதிவிட்டார்கள் என்று நினைக்கிறாயா என்று கேட்பான். இல்லை இறைவா என்று சொல்லுவான் அடியான். அப்படியானால் என்னிடத்தில் ஏதேனும் புகழ் கூற நினைக்கிறாயா? இல்லை இறைவா என்று சொல்லுவான். உன்னுடைய நன்மை என்னுடைய கையில் ஒன்று இருக்கிறது, நீ பயப்படாதே என்று சொன்ன உடனேயே ஒரு சின்ன காகிதம் ஒன்று வெளிப்படும். அந்த காகிதத்தை கொண்டு போய் நன்மையுடைய தட்டிலே கொண்டு போய் வைக்கப்படும். அப்பொழுது அந்த அடியான் எண்ணுவான், இத்தனை தொண்ணூற்றி ஒன்பது ஏடுகளுக்கு மத்தியில் இந்த ஒரு சின்ன காகிதம் என்ன எடையை காட்டிவிடும் என்று எண்ணுகிற போது அந்த காகிதத்தை நன்மையுடைய தட்டில் வைத்த உடனேயே நன்மையுடைய தட்டு அப்படியே கீழே போய்விடும், கனத்து போய்விடும். தொன்பத்து தொன்பது தொண்ணூற்றி ஒன்பது ஏடுகளுடைய அந்த ஏடுகளெல்லாம் அந்த தட்டு மேலே வந்துவிடும். ஒரு காகிதம் அவ்வளோ பெரிய கனத்தை தரும். காரணம், அல்லாஹ்வுடைய திருநாமத்திற்கு முன்னால் உலகத்தில் எதுவும் எடை கூடாது, எதுவும் கனமாக இருக்காது. அல்லாஹ்வுடைய திருநாமம் அவ்வளோ கனமாக இருக்கும் என்பதை அங்கே சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு உண்மையை வழங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அல்லாஹ்வின் மீது எந்த அளவுக்கு ஆழமான நம்பிக்கை கொண்டு, அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரின் மீதும் ஆழமான நம்பிக்கை கொண்டு செயல்படுகிறானோ அந்த நன்மையான செயல்களுக்குத்தான் இந்த வெயிட் இருக்கும், இந்த கனம் இருக்கும். அதுதான் கலிமாவுடைய கலிமா என்பது வெற்றி கலிமா அல்ல. நாம் வெற்றி கலிமா என்று நினைத்து கொள்ளக்கூடாது. இந்த அளவுக்கு அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு செயல்படுகிற அந்த கலிமாவுக்குத்தான் அந்த வெயிட், அந்த கனம் உண்டு என்பதை விளக்கிக் கொள்ள வேண்டும்.
ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்கள் கூடியிருந்த கூட்டத்திலிருந்து அவர்கள் வெளியே எழுந்திருச்சு போய்விட்டார்கள். பெருமானார்கள் எங்கே போயிருப்பார்கள்? யாரேனும் எதிரிகளுடைய கையிலே சிக்கி விடுவார்களோ என்று பயந்து போய் ஆளாளுக்கு தேட ஆரம்பித்து விட்டார்கள். அப்பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தோட்டத்திற்கு சென்றார்கள். அங்கே பெருமானார்கள் இருக்கலாம் என்று. அந்த தோட்டத்திற்கு சென்று உள்ளே செல்வதற்காக பார்த்தபோது எங்குமே வழி இல்லை. ஒரு ஓடை ஒன்று இருந்தது. அந்த ஓடையின் வழியாக உள்ளே நுழைந்து போய்விட்டார்கள். உள்ளே சென்று பார்த்தால் அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். நாயகமே, உங்களை காணாமல் நாங்கள் இங்கே தேடி வந்தோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைரா, நீங்கள் வெளியே செல்கிற போது யாரையெல்லாம் நீங்கள் சந்திக்கிறீர்களோ சந்திக்கிற மக்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுகிறார்களோ சொர்க்கத்திலே புகுதுவார்கள், இதை நீங்கள் சொல்லுங்கள் என்று பெருமானார் அவர்கள் சொல்லி அனுப்பி தன்னுடைய செருப்பையும் கையில் கொடுத்தார்கள் ஆதாரத்திற்காக வேண்டி. இதை கையிலே எடுத்துக்கொண்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் வெளியே வந்தார்கள். வெளியே வந்து வீதியில் செல்கிற போது இதை சொல்லிக்கொண்டே செல்கிறார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறார்களோ அவர்கள் சொர்க்கத்திலே புகுதுவார்கள் என்று. எதிரே உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள். அவர்களிடத்திலேயும் இதை சொன்னார், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறார்களோ அவர்கள் சொர்க்கம் போவார்கள் என்று சொன்னார். உமருல் ஃபாரூக் இதை கேட்டவுடனே அருகிலே வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களிடத்தில் ஓங்கி ஒரு அறை கொடுத்தார்கள். என்ன சொல்கிறீர்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் சொர்க்கம் போயிடுவார்களா? யார் சொன்னது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வா கேட்கலாம் என்று சொல்லி கூட்டிக் கொண்டு பெருமானார்களிடத்தே வந்தார்கள். யார சொல்லல்லா, தாங்களா இப்படி சொன்னீர்கள்? ஆமாம், நான் தான் சொன்னேன். நாயகமே, அப்படி சொல்லாதீர்கள், மக்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் சொர்க்கம் போய் விடுவார்கள் என்று சொன்னால் யாருமே எல்லோருமே லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னாலே சொர்க்கம் போய்விடலாம் என்று தவறாக எண்ணி தவறாக புரிந்து கொள்வார்கள் நாயகமே என்று சொன்னபோது சரி என்று பெருமானார்கள் ஒத்துக்கொண்டார்கள். இப்படி லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமா என்பது வெற்று கலிமா அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கலிமாவின் அடிப்படையிலான வாழ்க்கை வாழ்ந்து அந்த நன்மையான செயல்களை அந்த தட்டிலே வைக்கிற போதுதான் அதற்கு மிகப்பெரிய கனமும் வெயிட்டும் உண்டு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் அந்த ஒரு சின்ன காகிதத்தை வைத்த உடனேயே நன்மையினுடைய தட்டு கனத்து போய் அந்த மனிதன் வெற்றி பெற்றான் என்பது ஹதீஸினுடைய வரலாறு.
ஒரு மனிதன் அவனை கொண்டு வரப்படும். அவனுடைய அதாவது மேற்கூறிய வசனத்தில் இரண்டு பேர்களை சொல்லப்பட்டிருக்கிறது. யாருடைய நன்மையின் தட்டு கனமாக இருந்ததோ ஈடேற்றம் பெறுவார்கள், யாருடைய நன்மையினுடைய தட்டு லேசாக இருந்ததோ அவர்கள் நஷ்டப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டும் சமமாக இருந்தால் எப்படி? அது அங்கே சொல்லப்படவில்லை. ஹதீஸ் ஷரீஃபில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு மனிதனுடைய நன்மையும் தீமையும் சமமாக இருக்குமானால் அல்லாஹு தாலா தன்னுடைய கருணையினால் அவனை மன்னித்து அவனை சொர்க்கம் போகச் செய்வான் என்று பெருமானார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய ஏடுகள் நிறுக்கப்பட்டது, இரண்டும் சமமான நிலையில் இருந்தது. அப்பொழுது மேகம் போன்று ஒரு வஸ்து வந்தது, நன்மையுடைய தட்டிலே போய் விழுந்தது. நன்மையுடைய தட்டு கனத்து போய்விட்டது. அப்பொழுது அல்லாஹு தாலா அந்த அடியானை பார்த்து கேட்பான், அடியான் அடியானே, அது என்ன தெரியுமா உனக்கு என்று. தெரியாது இறைவா என்று சொல்லுவான். நீ மக்களுக்கு கல்வி புகட்டினாயே, அந்த கல்வியினுடைய பயன்தான் அது என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். ஒரு மனிதனுடைய அமல்கள் நிறுக்கப்படுகிற போது ஒரு பக்கம் தீமையுடைய தட்டு கொஞ்சம் வாடி போயிருக்கும். அப்பொழுது ஒரு மலக்கு ஒரு காகிதத்தை கொண்டு வந்து தீமையினுடைய தட்டிலே போடுவார். தீமையினுடைய தட்டு ரொம்ப கனமாக போய்விடும். அப்படி அது என்னதான் எழுதப்பட்டிருக்கிறது? தீமையுடைய தட்டை கனக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த காகிதத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், பெற்றோர்களை பார்த்து சீ என்று சொன்னானே அந்த ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கும். நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்மையினுடைய தட்டை கனக்க செய்கிற ஒரு ஆற்றல் கலிமாவுக்கு இருக்குமானால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுக்கு இருப்பது போல் பெற்றோர்களை பார்த்து தீ என்று சொன்ன ஒரு வார்த்தை தீமையுடைய தட்டையும் கனக்க வைக்கின்ற ஆற்றல் உண்டு என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. நாளை மறுமையில் ஒரு மனிதனை விசாரித்து அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இவன் தாய் தந்தைகளை நோவினை செய்தவன், இவனை கொண்டு போய் நரகத்திலே தள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். மலக்குமார்களெல்லாம் வந்து அவனை கூட்டிக் கொண்டு போவார்கள், நரகத்திற்கு கூட்டிக் கொண்டு போவார்கள். அப்பொழுது அந்த அடியான் சொல்லுவான், என்னை இறைவனின் பக்கம் கூட்டிக் கொண்டு போங்கள், நான் இறைவனை பார்க்க வேண்டும் என்று சொல்லுவான். மலக்குமார்கள் அவனை கூட்டிக் கொண்டு இறைவனிடத்தை செல்லுவார்கள். அப்பொழுது இறைவன் கேட்பான், ஏனப்பா பெற்றோர்களை நோவினை செய்தவனே, என்னை பார்க்க வேண்டும் என்று ஏன் சொன்னாய்?
என்று அல்லாஹு தாலா கேட்பான். அடியான் சொல்லுவான், இறைவா, நான் பெற்றோர்களை நோவினை செய்தேன், எனக்கு நரகம் விதிக்கப்பட்டிருக்கிறது, சரிதான். ஆனால் நான் பார்க்கிறேன் என்னுடைய தந்தை நரகத்திற்கு போகிறார், எனக்கு வேதனையாக இருக்கிறது. இப்பொழுது எனக்கு வேதனை இரண்டு மடங்காக இருக்கிறது. எனவே நான் உன்னிடத்திலே கேட்கிறேன், நான் வேண்டுமானால் நரகத்திற்கு போகிறேன், என்னுடைய தந்தை அவரை சொர்க்கத்திற்கு அனுப்புவாயாக என்று அவன் சொல்லுவான். அல்லாஹு தாலா சொல்லுவான், ஏனப்பா உலகத்தில் அவ்வளவு வேதனை செய்துவிட்டு இங்கே வந்து இறக்கப்படுகிறாயா என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்லுவான், போ, உன்னுடைய தந்தை எங்கே இருக்கிறார் அவர் தேடி பிடித்து அவரை கூட்டிக் கொண்டு போய் நீனும் சேர்ந்து சொர்க்கத்துக்கு போ என்று சொல்லிவிடுவான் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாளை மறுமையில் மனிதன் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய அத்தனை செயல்பாடுகளும் அங்கே நிறுக்கப்படும் என்பது மாத்திரமல்ல, நன்மை தீமை என்று வருகிற போது கலிமாவுக்கு எவ்வளவு கனத்தை உண்டு பண்ணுகிற ஆற்றல் இருக்கிறதோ அதுபோன்று பெற்றோர்களை பார்த்து சி என்று சொல்கிற அந்த ஒரு வார்த்தைக்கும் அது போன்ற ஆற்றல் உண்டு. தீமையினுடைய தட்டை கனக்கு வைக்கின்ற ஆற்றல் உண்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே எந்த காரணத்தை கொண்டு பெற்றோர்களை நோவினை செய்வது, பெற்றோர்களை பார்த்து சீ என்று சொல்லுவது, இந்த நிலையெல்லாம் யாருக்கும் இருந்துவிடக்கூடாது. இந்த உலகத்திலே வாழுகிற போது நன்மையான காரியங்கள் செய்ய வேண்டும், வெறுமனே அல்ல. அல்லாவின் மீதும் அல்லாவுடைய திருத்தூதரின் மீதும் எந்த அளவுக்கு ஆழமான நம்பிக்கை இருக்கிறதோ நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடிய அந்த செயல்களுக்குத்தான் வெயிட் உண்டு என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். நம்பிக்கை ஈமான் என்பது சாமானியமான ஒன்று அல்ல. சென்ற வாரம் இங்கே சொல்லப்பட்டது, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டிருந்த அந்த ஈமானின் உறுதி இயற்கை தன்மையை மாற்றி அமைத்தது, நெருப்பையே குளிரச் செய்தது. எது? அந்த உறுதிதான், ஈமான் தான். ஆழமான அந்த நம்பிக்கை தான் இயற்கை தன்மையை கூட மாற்றி அமைத்தது என்று சொல்லப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே சொல்லப்படுகிறது, யா நார், நெருப்பே, அல்லாஹ் தஆலா நெருப்புக்கு நேரடியாக கட்டளையிட்டான். எந்த மலக்குமார்களின் மூலமும் கட்டளையிடவில்லை. மலக்குமார்கள் பல வித பல வேலைகளை செய்வார்கள். அல்லாஹ் தஆலா மலக்குமார்களுக்கு கட்டளையிடுவான், மலக்குமார்கள் இந்த வேலையை செய்வார்கள். இங்கே மலக்குமார்கள் எதிர்பார்த்தார்கள். மழையை பெய்விக்கக்கூடிய மலக்கு எதிர்பார்த்தார், தனக்கு அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து கட்டளை வரும், மழையை பொழிவிப்பீராக என்று. எனவே மழையை பொழிவித்து அந்த நெருப்பு குண்டத்தை அழைத்து அணைத்து விடலாம் என்று அந்த மலக்கு கூட எதிர்பார்த்தார். அல்லாஹ் தஆலா கட்டளை அந்த மலக்கு கிளவில்லை. நேரடியாக நெருப்புக்கே கட்டளையிட்டான், நெருப்பே நீ குளிர் தரும் சோலையாக மாறிவிடு என்று. நெருப்பே என்று கட்டளையிட்ட போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூட்டப்பட்ட நெருப்பு குண்டம் மாத்திரமல்ல, உலகத்தில் இருக்கிற அத்தனை நெருப்புகளும் அதனுடைய வேலையை செய்யவில்லை என்று வரலாறு சொல்லுகிறது. உலகத்தில் உள்ள அத்தனை நெருப்புகளும் கூட அந்த கட்டளையினால் அந்த வேலை செய் தன்னுடைய வேலையை செய்யவில்லை என்று வரலாறு சொல்கிறது. அந்த அளவுக்கு ஈமானுக்கு வெயிட்டு உண்டு, ஆற்றல் உண்டு என்பதை நான் இங்கே சொல்லி வருகிறேன். ஈமான் எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஒரு மனிதன் செயல்பாடுகள் அமல்கள் செய்கிற போது அந்த அமல்களுக்கு நிறைய வெயிட்டு உண்டு, கனம் உண்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதைத்தான் அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லுகிற போது, நாளை மறுமையில் மனிதனுடைய ஜின்களுடைய அமல்களை எல்லாம் நிறுப்பது என்பது உண்மை, அதில் எந்த பொய்யும் கிடையாது, கண்டிப்பாக நிற்கப்படும் என்று சொன்னபோதுதான் அந்த அமல்களை நிற்கக்கூடிய தராசு எப்படி இருக்கும் என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டபோது அந்த தராசு தட்டின் ஒரு தட்டை அல்லாஹ் தஆலா காண்பித்தான். அவ்வளவு பெரியதாக இருக்கிறது. சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரையிலும் ஒரு தட்டினுடைய அளவு இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால் இந்த தட்டை நன்மைகளால் யாரால் நிரப்ப முடியும் என்று ஆச்சரியப்பட்டு கேட்டபோது அல்லாஹ் தஆலா சொன்னான், ஒரு அடியானை மீது எனக்கு தனிப்பட்ட அன்பு ஏற்பட்டு விட்டால் அந்த அடியான் செய்யக்கூடிய எரு எலுமிச்சம்பழத்தினுடைய அளவுக்கு தர்மத்தை கொண்டு கூட இந்த தட்டை நான் நிரப்பி விடுவேன் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். கலிமாவை கொண்டு இந்த தட்டை நிரப்பி விடுவேன் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். எனவே இந்த உலகத்தில் வாழுகிற போது அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரின் மீதும் எந்த அளவுக்கு ஆழமான நம்பிக்கை கொண்டு செயல்படுகிறோமோ அந்த அளவுக்கு அந்த செயல்பாட்டில் நன்மை உண்டு என்பதை நாம் விளங்கிக் கொண்டு உலகத்தில் வாழுகிற போது அந்த நம்பிக்கையோடு இந்த உலகத்திலே வாழ வேண்டும். வல்ல நாயனான் அல்லாஹு தஆலா அத்தகைய பெரும் தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.